Hi friends, இன்னைக்கு உளுந்தே சேர்க்காம ஆயில் இல்லாம ஈனோ சோடாங்கிற மாதிரி எதுவுமே இல்லாம நல்ல சாஃப்டான தோசைக்கு மாவு எப்படி அரைக்கிறதுன்னு தாங்க பார்க்க போறோம். ரொம்பவே சாஃப்டா இருக்குங்க. ரொம்ப சிம்பிளாவும் அரைச்சிடலாம். நல்லா சாஃப்டான தோசைக்கு மாவு எப்படி அரைக்கிறதுன்னு பார்க்கலாங்க. மிக்சிங் பவுல் எடுத்திருக்கேங்க. அதுல ஒன்றரை கப் போல பச்சரிசி வந்து நான் சேர்த்துக்கிறேன். பச்சரிசிக்கு பதிலாக ஒன்றரை கப் போல இட்லி அரிசியும் நீங்க சேர்த்துக்கலாம். இல்ல தோசை அரிசின்னு விற்கிது, அதையும் நீங்க வாங்கி யூஸ் பண்ணிக்கலாம். நான் ரேஷன் பச்சரிசி ஒரு ஒன்றரை கப் போல ஆட் பண்ணியிருக்கேங்க. இதோடவே ஒரு டீஸ்பூன் போல வெந்தயம் வந்து சேர்த்துக்கிறேங்க. இப்போ அரிசியும் வெந்தயத்தையும் நல்லா கழுவி எடுத்துட்டு வந்துடலாம். ஒரு நாலு வாட்டி நல்லா கழுவிட்டு ஒரு நாலுல இருந்து அஞ்சு மணி நேரம் ஊற வச்சுக்கலாங்க. இப்போ அரிசியும் வெந்தயத்தையும் நல்லா கழுவி எடுத்துட்டு வந்துட்டேன். ஒரு அஞ்சு மணி நேரம் போல நான் ஊற வச்சுக்கிறேங்க. இப்போ அரிசியும் வெந்தயமும் நல்லா ஒரு அஞ்சு மணி நேரம் போல ஊற வச்சிருந்தேங்க. அரிசியும் வெந்தயமும் நல்லா ஊறி வந்திருக்கு. இப்போ தண்ணி மட்டும் வடிச்சிட்டு மிக்சி ஜாருக்கு மாத்தி நம்ம அரைச்சி எடுத்துக்கலாங்க. கம்மி குவான்டிட்டிங்கிறனால நான் மிக்சியில போட்டு அரைச்சிக்கிறேன். நீங்க அதிகமான குவான்டிட்டியா இருந்தா கிரைண்டர் யூஸ் பண்ணி அரைச்சிக்கோங்க. அப்பதான் மாவு வந்து சூடாகாம இருக்கும். இப்போ அரிசி வந்து மிக்சி ஜாருக்கு சேர்த்துட்டேங்க. இதோடவே ஒரு கப் போல தண்ணி சேர்த்து நல்லா நைஸா அரைச்சி எடுத்துட்டு வந்துடலாம். இப்போ மாவை வந்து அரைச்சி எடுத்துட்டு வந்துட்டேங்க. இந்த அளவுக்கு நல்லா நைஸா இருக்கிற மாதிரி அரைச்சிக்கோங்க. கொஞ்சம் கூட அரிசி இல்லாத மாதிரி நல்லா நைஸா அரைச்சி எடுத்துக்கலாம். ஒரு பவுலுக்கு மாத்திக்கலாங்க. மாவை பவுலுக்கு ஆட் பண்ணிட்டேங்க. இன்னொரு மிக்சிங் பவுல் எடுத்திருக்கேங்க. அதுலேயே ஒரு மூணு கப் போல பொரி வந்து சேர்த்துக்கிறேன். நம்ம ஒன்றரை கப் அளவுக்கு அரிசி எடுத்திருக்கோம். அதுக்கு கரெக்டா மூணு கப் இருக்கிற மாதிரி அரிசிக்கு டபுள் மடங்கு இருக்கிற மாதிரி பொரி வந்து நம்ம எடுக்கணுங்க. மூணு கப் போல பொரி வந்து நான் சேர்த்துக்கிறேன். பொரிய பொரியில ஒரு ரெண்டு கப் போல தண்ணி வந்து சேர்த்துக்கிறேங்க. பொரி நல்லா முங்கி இருக்கிற அளவுக்கு ஒரு பத்து நிமிஷம் ஊற வச்சுக்கலாம். பத்து நிமிஷம் போல பொரி நல்லா ஊறி இருக்கு, நல்லா சாஃப்டா இருக்கு. தண்ணியை மட்டும் புழிஞ்சிட்டு பொரியை வந்து மிக்சி ஜாருக்கு சேர்த்துக்கிறேங்க. எல்லா பொரியையும் மிக்சி ஜார்ல ஆட் பண்ணிட்டேன். இதையும் நல்லா நைஸா அரைச்சி எடுத்துட்டு வந்துருவோம். இப்ப பாருங்க, பொரியையும் நல்லா நைஸா அரைச்சி எடுத்துட்டேன். இந்த அளவுக்கு நல்லா நைஸா அரைச்சி எடுத்து வச்சுக்கலாம். இப்போ இந்த அரைச்ச பொரியையும் நம்ம மாவோடையே சேர்த்துக்கலாம். அரிசி மாவோடையே ஆட் பண்ணிக்கலாங்க.
அரைச்ச பொரியையும் நான் அரிசி மாவோடையே சேர்த்துட்டேன். மிக்சி ஜாரில் ஒரு அரை கப் போல் தண்ணி சேர்த்து நல்லா கலந்துட்டு மாவோடையே ஆட் பண்ணிக்கலாம். இதோடையே ஒரு ரெண்டு டீஸ்பூன் போல் உப்பு வந்து சேர்த்துக்கிறேன். நான் உப்பு வந்து கையோடவே கலந்து வச்சிட்றேன். உங்களுக்கு வேணும்னா நீங்கள் தோசை ஊற்றும் போது கூட உப்பை வந்து கலந்துக்கலாம். இப்போ உப்பு சேர்த்து நல்லா கலந்து விட்டுட்டேன். இந்த அளவுக்கு மாவு கன்சிஸ்டன்சியில் இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. நம்ம நார்மலாக ஊற்றுற தோசை மாவு மாதிரி கன்சிஸ்டன்சியில் தான் இருக்கணும். இப்போ நல்லா உப்பு சேர்த்து கலந்தாச்சு. இப்போ ஒரு நாலுல இருந்து அஞ்சு மணி நேரம் அப்படியே ரெஸ்ட் விட்டுருவோம். மாவு நல்லா புளிச்சு வரட்டும். ஒரு அஞ்சு மணி நேரம் போல மாவை வந்து ரெஸ்ட் விட்டுருந்தேங்க. மாவு நல்லாவே பொங்கி வந்திருக்கு. ரொம்பவும் பொங்கி வரல, மீடியமா பொங்கி வந்திருக்குங்க. இப்போ நல்லா இதை வந்து கலந்து விட்டுக்கலாம். மாவு இந்த அளவுக்கு ரெடியாகி வந்தாலே போதும். இப்போ நம்ம தோசை ஊற்றி எடுத்துக்கலாங்க. அடுப்பில் தோசைக்கல் வச்சிருக்கேங்க. தோசைக்கல் நல்லா சூடாக இருக்கு. ஒன்றரை கரண்டி போல மாவு வந்து ஊற்றி தோசை வந்து வாத்து எடுத்துக்கலாம். ஃபஸ்ட்டு தோசைக்கல்ல நல்லா ஆனியன் தேய்ச்சிக்கிறேன். நான் இரும்புக்கல் யூஸ் பண்ணியிருக்கிறனால ஆனியன்லாம் தேய்ச்சிட்டு அதுக்கப்புறம் வந்து தோசை ஊற்றி எடுத்துக்கிறேங்க. இதுலேயே ஒரு ஒன்றரை கரண்டி போல் மாவு வந்து ஊற்றிக்கிறேன். ரொம்ப அதிகமாக ஸ்ப்ரெட் பண்ணி விடாமல் லைட்டாக மட்டும் ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுக்கலாங்க. நல்லா ஸ்பாஞ்சியான சாஃப்ட் தோசைக்கு ரொம்ப லேசாக ஊற்றினாலும் நல்லாயிருக்கும். ஆனால் நம்ம நல்லா ஸ்பாஞ்சியாக இருக்கணுங்கிறனால கொஞ்சம் கெ தடிமனாக ஊற்றினோன்னா நல்லாயிருக்கும். இப்போ பாருங்க, நல்லா நம்மளோட சாஃப்ட் ஸ்பாஞ்சி தோசை ரெடி ஆயிடுச்சு. அப்படியே ஒரு சைடு வந்ததுக்கப்புறம் திருப்பி போட்டுக்கலாம். இந்த தோசைக்கு நான் எண்ணெயே ஊற்றலை. எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்க. அவ்வளோதான். இப்போ ரெண்டு சைடுமே நம்மளோட தோசை வந்து ரெடி ஆயிடுச்சுங்க. வெளியே எடுத்துக்கலாம். நல்லா சாஃப்டாக எவ்வளோ ஸ்பாஞ்சியாக நம்ம ஆயிலே சேர்க்காம தோசை வந்து வாத்து எடுத்திருக்கோம். இப்போ இன்னொரு தோசையும் நான் ஊற்றி காமிக்கிறேன். இந்த தோசையில் ஆயில் வந்து ஸ்ப்ரெட் பண்ணி விட்டு நம்ம வந்து வாத்து எடுத்துக்கலாங்க. லைட்டாக மட்டும் ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுக்கிறேன் மாவு ஊற்றிட்டு. தோசை நல்லா ஓரளவுக்கு வெந்ததுக்கு அப்புறமா ஆயில் வந்து ஊற்றிக்கலாம். நல்லா ஓட்டை ஓட்டையாக ஆப்பம் மாதிரி நம்மளோட தோசை வந்து எப்படி ரெடியாகி வருது பாருங்க. நல்லா சூப்பர் சாஃப்டாக இருக்கு. நம்ம உளுந்தே சேர்க்கலை, அரிசி மட்டும்தான் சேர்த்துருக்கோம். ஆனாலுமே எவ்வளோ நல்லா இருக்கு பாருங்க. இப்போ ஒரு சைடு நல்லா வந்து வந்துருச்சு. வெளியே எடுத்துடலாம்.
தோசையை திருப்பி போட்டாச்சு. ரெண்டு சைடுமே தோசை வந்து நல்லா வெந்து வந்துருச்சுங்க. இப்போ நம்ம வந்து வெளியே எடுத்துடலாம். நல்லா சூப்பர் சாஃப்டான ஸ்பாஞ்சியான தோசை வந்து ரெடி ஆயிடுச்சுங்க. நம்ம இதுக்காக ஸ்பெஷலாக நம்ம ஈனோ, சோடா இந்த மாதிரி எதுவுமே சேர்க்காம நல்லா சாஃப்டாக இருக்கிற மாதிரி தோசை வந்து ரெடி பண்ணியிருக்கோம். சூப்பராக இருக்குங்க. இதே போல் நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்க. டேஸ்ட்டும் ரொம்பவே அருமையாக இருக்கும். இது வந்து எண்ணெயே சேர்க்காத தோசை. எவ்வளோ சாஃப்டாக இருக்கு பாருங்க. இது எண்ணெய் சேர்த்த தோசை. ரெண்டுமே ரொம்பவே சூப்பராக இருக்குங்க. கண்டிப்பாக இதே போல் இதே மெஷர்மெண்ட்ஸில் நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்க. ரொம்பவே சூப்பராக வரும். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்ததுன்னு மறக்காமல் கமெண்ட்ல ஷேர் பண்ணுங்க. நம்ம சேனலை இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணி ஒரு சப்போர்ட் கொடுங்க. லைக் பண்ணி ஷேர் பண்ணி கமெண்ட் பண்ணுங்க. Thank you friends. Bye.